இருண்ட இரவில் ஊரைக் காக்க தனது வெள்ளைக் குதிரையில் வலம் வருபவர் இவர். இவருடைய கையில் உள்ள வாள் தீமைகளை அழிக்கும் நீதி ஆயுதம். இவர்தான் சங்கிலிக் கறுப்பர். பல பெயர்களில் அழைக்கப்படும் இவருடைய கதை ஒரு மர்மம் நிறைந்த அதிசயம். கருப்பசாமியின் பிறப்பு ராமாயணத்துடன் தொடர்புடையது. வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் தர்பைப் புல்லால் உருவான ஒரு குழந்தை ராமர் நடத்திய அக்னி பரீட்சையில் தீயில் விழுந்து உடல் முழுவதும் கருப்பாகியது. ராமர் கருணை கொண்டு அந்த குழந்தையை மீண்டும் உயிர்ப்பிக்க அந்த குழந்தையே Karuppasamy ஆனார். அன்று முதல் ராமர் எங்கு சென்றாலும் அவருக்கு பாதுகாப்பு அரணாக, வாயில் காவலாக நின்றார். சங்கிலிக் கறுப்பர், கோட்டைக் கருப்பு, பதினெட்டாம்படியான் என பல பெயர்களில் அழைக்கப்படும் இவர் ஐயப்ப சுவாமியின் ஆலயத்தின் பாதுகாவலரும் கூட. சபரிமலை ஐயப்பனின் 18 படிகளுக்குப் பாதுகாப்பாக இருப்பதால் பதினெட்டாம்படியான் என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய வாகனம் வெள்ளைக் குதிரை. இது அவரின் கம்பீரத்தையும் அதிவேகமாக வந்து பக்தர்களைக் காக்கும் ஆற்றலையும் குறிக்கிறது. கருப்பசாமிக்குப் பொய் என்பது சுத்தமாகப் பிடிக்காது. அவர் எப்போதும் தர்மத்திற்கு மட்டுமே துணை நிற்பவர். தனது பக்தர்களுக்கு ஒரு சோதனை என்றால் காற்றை விட வேகமாக வந்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். தீய சக்திகள், பில்லி சூனியங்கள், போட்டி, பொறாமை என அனைத்திலிருந்தும் அவர் நம்மை காக்கிறார். ராம பக்தரான ஹனுமானைப் போலவே அவரும் தர்மத்தின் காவலராக போற்றப்படுகிறார். அநீதிக்கு எதிராக போராடி நீதியை நிலைநாட்டும் கருப்பசாமியின் அருளைப் பெற தர்ம வழியில் வாழுங்கள். அவரது துணை எப்போதும் உங்களுடன் இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.